கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவாதி தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் அதிசயங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா ஐம்பது அதனுடைய எட்டாவது வசனம். என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாயிருக்கிறார் என்று இந்த வார்த்தை இங்கே சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. இந்த இடத்திலே கவனிக்கும் பொழுது இந்த உலகத்தின் பார்வையிலே இந்த மனிதன் எப்படிப்பட்டவனாக தோற்றமளிக்கிறான் என்று பார்ப்போம் என்றால், சிறுமைப்பட்டவனாக, உதவாதவனாக, ஒரு பாவம் செய்கிறவனாக, குற்றவாளியாக உலகம் இந்த மனிதனை கணித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருக்குள் வாழ்கிறேன், உலகம் என்னை கணிக்கிற போல கணிக்கிறது போல என் வாழ்க்கை இல்லை. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் என் ஆண்டவர் எனக்கு சமீபமாய் இருக்கிறார், அவர் என்னை நீதிமானாய் மாற்றி அவர் நிலைநிறுத்துவார் என்று சொல்லி அவன் அறிக்கை செய்வதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, உலகம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனித்து அதற்கேற்றபடி நம்மை மாற்றிக்கொள்ள நினைப்போமானால் நாம் வெட்கப்பட்டு போய்விடுவோம். காரணம், உலகமும் அதனுடைய ஆசை இச்சைகளும் மனிதனும் அவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் சொல்கிற சொற்களும் நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கு அவை தூசிக்கிறவன் நாளைக்கு பாராட்ட ஆரம்பிப்பான், நாளைக்கு பா இன்றைக்கு பாராட்டுகிறவன் நாளைக்கு தூசிக்க ஆரம்பிப்பான். நன்றாக அறிந்தவர்களும் கூட இருக்கிறவர்களும் கூட அங்கே நம்மை தரக்குறைவாக பேச ஆரம்பிப்பார்கள். இது மனித வாழ்வினுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் அந்த எந்த சூழ்நிலையிலும் நம்மை நம்மை நீதிமானாக மாற்றி நம்மை பரிசுத்தப்படுத்தி அழகு பார்க்கிற கர்த்தர் நமக்கு சமீபமாய் கூடவே இருக்கிறார் என்கிற உணர்வு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இந்த அந்த கடினமான இந்த மனித ஆமை கரங்களிலிருந்து, மனித எண்ணங்களிலிருந்து நாம் தொடர்ந்து விடுபட்டு முன்னேறி செல்லுவதற்கு அது ஏதுவான பலத்தையும் சத்துவத்தையும் கொடுக்கும். இன்றைக்கு மனிதனுடைய வார்த்தைகள், மனிதனுடைய செயல்பாடுகள், அமை மனிதனுடைய பல கிரியைகள் பல பேரை வருத்தப்படுத்தி சோர்வுக்குள்ளாக்குகிறது. ஆனால் இவன் சொல்லுகிறான், நீங்கள் என்னதான் பேசினால் என்ன, என்னை நீதிமானாக்குகிறவர் என்னை சமீபத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நாமும் இந்த இந்த தேவ மனிதனைப் போல நம்முடைய வாழ்விலும் உலகம் என்ன சொல்லுகிறது, உலகம் என்ன எடை போடுகிறது, மனிதர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதை செவி கொடுத்து அமே விசுவாச ஜீவிதத்திலே சோர்வை கொண்டு வராதபடிக்கு நம்மை நீதிமானாக்குகிற தேவன், நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன், நாள்தோறும் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மை நமக்கு சமீபமாய் கூடவே இருக்கிறார். அவர் என்னை நீதிமானாக்கி என்னை நித்தியத்திலே மகிழ பண்ணுவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு எந்த மனித சஞ்சாரத்துக்கும் மனித சவால்களுக்கும் நாம் இடம் கொடுக்காதபடி கர்த்தரிலே நாம் கவனமாய் நிலை நின்று நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆற்றி தேற்றி ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, இந்த உலகம் ஆண்டவரே அந்த பக்தனை தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கவும் பேசவும் ஆண்டவரே அப்பா செயல்படவும் எத்தனித்த பொழுது அவன் சொல்லுகிறான், என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபித்திருக்கிறார். இந்த அனுபவத்தை எங்களுக்கும் தாங்க ஆண்டவரே. மனிதன் பேசும் பொழுது, மனிதன் செயல்படும் பொழுது, மனிதன் நடக்கும் பொழுது, இந்த உலகம் எங்களுக்கு தீமையானதை செய்யும் பொழுது நாங்கள் மனதளவிலே சோர்ந்து விசுவாச ஆமென் அந்த அந்த வாழ்க்கையின் குழப்பங்களுக்குள் செல்லாதபடிக்கு தைரியமாய் ஆமென் உலகம் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் என்ன கணித்தாலும் என்னை நீதிமானாக்குகிறவர் எனக்கு என் கூடவே சமீபித்திருக்கிறார் என்கிற தெளிவோடு தளர்வில்லாமலும் சோர்வில்லாமலும் முன்னேற கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.